நம்ம தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியாவிலே யாருமே இதுவரையும் பண்ணாத ஒரு வேலையை கவர்மெண்ட் ஸ்கூல்ல நல்லா படிக்கிற ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பசங்களை நாங்களே பிரைவேட் ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டி படிக்க வைக்க போறோம். அது மட்டும் இல்லாம நாங்க படிக்க வைக்கக்கூடிய பசங்க பொண்ணுங்க எல்லாமே ஃபியூச்சர்ல அவங்க பெரிய ஆளாகி அவங்க ஒரு நாலு பேரை படிக்க வைக்கணும் அப்படின்னு நாங்க ஆசைப்படுறோம். நீங்க வீடியோல பாக்குற இந்த ஒரு பையனை நானும் என்னோட சிஸ்டர் சாஜிதா பானு அவங்களும் பிரைவேட் ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டி ஜாயின் பண்ணி விட்டது மட்டும் இல்லாம நாங்க பண்ண நல்ல விஷயத்தை அந்த பையன் கரெக்டா யூஸ் பண்ணி இதே ஸ்கூல்ல 12th முதல் 3 இடத்துல எந்த இடத்த பிடிச்சாலும் அந்த பையனுக்கு நான் என்னோட சார்பில் இருந்து 1,00,000 ரூபாய் கிஃப்டா கொடுத்து இன்னும் பயங்கரமா மோட்டிவேட் பண்ணுவேன். நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுற பசங்களை தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு யாரும் மோட்டிவேட் பண்ணி படிக்க வச்சிருப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நானும் இவங்கள்ட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்காம சும்மா ஒன்றும் இந்த பசங்களை படிக்க வைக்கல. நாளைக்கு இவங்கெல்லாம் படிச்சு பெரிய ஆளானதும் நிறைய ஏழை எளிய மக்களுக்கு என்ன மாதிரியே இவங்களும் உதவி செய்யணும் அப்படின்னு என்னோட நிபந்தனையை நான் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெளிவா எடுத்து சொல்லி புரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் இவங்களுக்கு ஃபீஸே கட்டுவேன். பண்ணக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு சில பேருக்கு பைத்தியக்காரத்தனமா தெரிஞ்சாலும் ஃபியூச்சர்ல இது மூலயமா எத்தனை தலைமுறைகள் நல்லா வாழும் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
ஆனா இன்னைக்கு நான் செஞ்ச காரியத்தால பல தலைமுறைகள் வாழப்போகுதுடா முட்டாள்.
கெட்டாலும் நம் தலைவன் இப்போதும் ராஜனடா, வீழ்ந்தாலும் வள்ளல் கரம் வீழாது தானே.